விஷயமா போயிடுச்சு.
இரநூறுபா ஆறு ஏழு மீன் உனக்கு நிறைய தான் போட்டுக்கிறேன்.
இது காணாங்கத்த எத்தனை வரும்?
அது தனியாக போடவா?
அது அதிகமா வருமா? இல்ல இதை விட அது அதிகமா வருமா?
நல்லா வராது. இதுனா உனக்கு ச சதையா இருக்கும்.
ம். எல்லாம் எங்கக்கா முப்பது ரூபாய்க்கு மேல தாண்ட மாட்டேங்கிறானுங்க. எவ்வளவு பெரிய மீனா இருந்தாலும் இருபது ரூபான்னாலும் வாங்கிடுறானுங்க. முப்பது ரூபானாக்கா அவனு அவன் வீட்டு சொத்தையே எழுதி வாங்குற மாதிரி அப்படி யோசிக்கிறானுங்க.
அதுக்கு மசாலா எண்ணெய்
ஆ மசாலா எண்ணெய் அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேங்குதுங்கப்பா. சரி போய் சமையல் தான் செய்யணும் போல இருக்கு. சரி போடுங்க, சீக்கிரம் கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு ஓடுவேன்.
கொடுத்துட்டீங்களா? தேங்காய் பாறை இருந்ததுனாங்க.
இருக்கே, இதோ இருக்கே,
இதா இருக்கு தேங்காய் பாறை. அதுதான் தேங்காய் பாறையா? சரி, எனக்கு வேணாம்.
கொடுவா இருக்கு.
கொடுவா மீன் நல்லா இருக்கும்
ம், அதான் வாங்கணும்.
இதுக்கு அந்த இது கிளீன் பண்றதுல எடுத்து வைக்கிறீங்களா?
அக்கா. எனக்கு கொஞ்சோண்டு வேணும் எங்க பூனைக்கு. நான் மெயினா வரதே பூனைக்காக தான்.
அப்புறமா வைக்கிறீங்களா? கொட்டிடாதீங்க. ஒரு பன்னெண்டு ஒரு மணி.
ஆ
நூறு ரூபாய் தரணும் தரேன்.
என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கா?
ம் நல்லா தான். நம்மளால தான் வட்டி கொடுக்க முடியல.
ஆ
நம்மளால தான் கடன் கொடுக்க முடியல.
ஏன் என்னாச்சு?
எங்க வருமானம் வந்தால் தானே சரியா.
ம் ஏன் சரியா வரதில்ல? ஏய்
அவங்கவுங்கள செக்கப் கூட்டின்னு போகிறதுக்கே சரியாகுது.
ஆ நீங்க ரெண்டும் ஒரே நேரத்துல எல்லாம் பண்ணிக்கிட்டீங்க, என்ன பண்றது?
அதான் கொடுக்க முடியல.
இன்னும் புள்ள பிறந்தாக்க நீங்க என்ன பாடுபட போறீங்கன்னு தெரியல. ஆ
இது குழந்தை தூக்கி வச்சுன்னா இப்பயே என்ன இட்டுன்னு போல உன்னை இட்டுன்னு போல முறைச்சிக்கிறாங்க.
ஏய் போ அப்படி. ஆ
இதுல வேற இத்தை தூக்கலைன்னா அத்தை கத்துவாங்க போல, அத்தை தூக்கலைன்னா இத்தை கத்துவாங்க.
எவ்வளவுதான் ஒரு பொம்பளை எவ்வளவுதான் கஷ்டப்பட முடியும்? இந்த காலெல்லாம் போடுங்க அக்கா.
அப்படியே தனியாக கவர்ல எடுத்து
ம் கவர் எங்க இருக்கு கொடுங்க. பொழப்பு எவ்வளவு சம்பாரிச்சு நம்ம பாருங்க பிச்சைக்காரி நிலைமையில இருக்க வேண்டியதா இருக்கு. ம் நம்ம நினைக்கிறோம் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு நிம்மதியா இருக்கலாம்.
எல்லாம் கௌரவமா இருக்கும்.
ம் ம். சரி விடுங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்கப்பா.
கடை அடைஞ்சா போதும் எனக்கு, சேஃப்டிலாம் வேணாம்.
ஆமா.
கடை தொழில கொடுத்துக்கிறேன். ம்.
நீங்க ஆரோக்கியமா இருந்தாதான் தொழில வந்து நீங்க செய்ய முடியும். அத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்க உடம்ப நீங்க பாக்கணும். நீங்க ஆரோக்கியமா இருக்கணும். நல்லா தண்ணி சத்து இருக்கிற பொருள்லாம் சாப்பிடுங்க. எல்லாம் பண்ணுவாங்க. பிள்ளைங்களா இருந்தா கூட சரிதான். நம்ம உழைச்சி போடுற வரைக்கும் தான். அதான் எங்க வீட்டுல எல்லாம் இருக்குதுங்களே. ஆ பிள்ளைங்கள சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது. அது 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 வாழ்க்கைய பாத்துக்கிட்டு போறதுக்கு தான் சரியா இருக்கும். நம்ம அவங்கள சொல்லி கூட பிரயோஜனமே கிடையாது.
பாப்பா, என் மீன் இருக்குதா?
மீனா இல்லையே, கொஞ்சம் தான் இருக்கும்.
அக்கா எனக்கு கொஞ்சோண்டு கொடுங்கக்கா. எங்க எங்க மீ நான் மெயினா வரதே எங்க பூனைக்குட்டிக்காக தான். இந்த பிள்ளைங்க எங்க
வெறும் எறா தோல் தாங்குது.
கத்திக்கிட்டு கிடக்குதுங்க.
இது என்ன இருக்குது?
அதான் அவங்க கேட்டுனுக்குறாங்களே.
அவங்களுக்கு பெரிய மீன் ஆஞ்சு போடு.
ம் ம். பாவம் பிள்ளைங்க பசியால தவிக்குதுங்களா, பார்க்க முடியல.
பெருசாயிடுங்க நண்டு.
நண்டு போடுங்க, பெரிய நண்டா போடுங்க. எங்க பாப்பா இன்னைக்கு லீவு தான், வீட்டுல தான் இருக்கு. Hi hi.
இன்னும் ஸ்கேன் பண்ணிடு.
ம் ம். பண்றேன் பண்றேன் பண்றேன். கொஞ்சம் ஒரு வேலையா இருக்கேன். ஒரு போன்ல ஒண்ணு இது பண்ணிட்டு இருக்கேன். நூறு ரூபாய்க்கு எறா போடுங்க. நண்டு ஆஞ்சி கொடுத்துருங்க. மீனும் கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டே போயிடுவேன் நான். போனேன்னா ஒரு வேலை முடிஞ்சிரும் எனக்கு.
மீன் நான் எடுத்துன்னு வந்து தரேன். இது மட்டும் ஆஞ்சி தரேன், ஏன்னா ஆயிரத்து நிறைய இருக்கு.
ம். மீன் போடுங்க. ஐநூறு ரூபாய்க்கு அந்த மீன்லாம் காணாது. மீன் போடுங்க. கொஞ்சம் இதுவும் போடுங்க. அஹ் என்னது இது? என்ன கவலை கவலையா கோவலையா? குமுதன் குமுதன்.